புதிய மாநில தலைவருக்கான போட்டியில் நான் இல்லை. சரியான? அடுத்தது அது ஏன் இன்னைக்கு நாளைக்கு நீங்க அப்படியே ஒரு நியூஸை போட்டு அண்ணாமலை டெல்லி போறாரு, அண்ணாமலை இவரை கை காட்டினாரு, அண்ணாமலை இவரை கை காட்டல, இந்த எந்த வம்பு சண்டைக்கு நான் வரலீங்கன்னா நான் போட்டியில் இல்லை.
இல்ல, அதிமுக பாஜக கூட்டணியில் இருக்கோம்னா மாநில தலைமை மாற்றணும், அதனாலதான் வந்து விரைவில் தேர்தல் நடக்கும்போது நெற்றி வந்து தொடர்ந்து டிபேட் பண்ணிட்டு இருக்காங்க.
அண்ணா அதை பத்தி நான் எதுவும் கருத்து சொல்ல விரும்பலீங்கண்ணா. அண்ணா அதை பத்தி நான் கருத்து சொல்ல விரும்பல. என்னை பொறுத்தவரை இந்த கட்சி நல்லா இருக்கணும், நல்லவர்கள் இருக்கக்கூடிய கட்சி, நல்ல ஆத்மாக்கள் இருக்கக்கூடிய கட்சி. இந்த கட்சியில் நிறைய பேர் உயிரை கொடுத்து இந்த கட்சியை வளர்த்திருக்கிறாங்க, புண்ணியவர்கள் இருக்கக்கூடிய கட்சி. அதனால் அந்த கட்சி எப்பொழுதும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவன் நான். என்னை பொறுத்தவரை புதிய தலைவர் தேர்ந்தெடுக்கப்படும் பொழுது நிறைய பேசுவாங்கண்ணா.
நீட் தேர்வு விலக்கு.
போட்டியில் நீங்க இல்லைன்றீங்க, அது என்ன காரணம்?
இங்க தலைவர்கள் யாரும் போட்டி போடுவதில்லைண்ணே. பாரதிய ஜனதா கட்சியில தலைவர்களுக்கு போட்டி எல்லாம் கிடையாது. எல்லாரும் சேர்ந்து ஒரு தலைவரை தேர்ந்தெடுப்போம், அவ்வளவுதான். இதுல போட்டி எங்க வந்துச்சு? அதனாலதான் தலைவர் போட்டியில் நான் இல்லைன்னு சொன்னேன். தலைவருக்கு வந்து மத்த கட்சி மாதிரி 50 பேர் போய், சாரிங்கண்ணா, 50 பேர் போய் தலைவர் கட்சிக்காக நாமினேஷன் கொடுத்து அது ஓட்டெடுப்பு நடத்தி அப்படிலாம் கிடையாதுங்கண்ணே. எல்லோரும் சேர்ந்து ஏக மனதோடு ஒரு மனதோடு ஒரு தலைவரை தேர்ந்தெடுப்போம். அப்ப போட்டி எங்கிருந்து வருதுங்கண்ணா?
இப்போ டிஎம்கே ஃபைல்ஸ் நிறைய போட்டு,
தோட்டத்துக்கு போய் மேடம் நீங்க ஜேர்னலிஸ்டா? ஐயோ வேண்டாம், பிரஸ் மீட்.
டிஎம்கே ஃபைல்ஸ் சொல்லி நிறைய போட்டீங்க.
ஆமா,
இப்ப மாநில தலைவராக இல்லைன்னா என்ன பண்ண போறீங்க அடுத்து?
ஏன் தலைவா என்ன மரியாதை கொடுக்க மாட்டீங்களா நீங்க? அதுக்குள்ள மறந்துடுவீங்களா? ஒரு விவசாயியோட பையனா இருப்பேன், மறந்துடுவீங்களா? என்னுடைய பணி ஒரு தொண்டனாக எப்பொழுதும் தொடருங்கண்ணா. கரப்ஷனுக்கு எதிராக வந்தவன் நான், அதுல சமரசம் கிடையாது. யாராக இருந்தாலும் சமரசம் இல்லை. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் தமிழ்நாட்டுல நல்ல ஒரு ஆட்சியை கொண்டு வருவதற்கான முயற்சி தொடரும். இந்த நேரத்துல தேசிய கட்சியா இருக்கிறோம், பல விஷயத்தை பார்க்கணும். 2026 தேர்தல் தமிழ்நாட்டுக்கு முக்கியம், மக்களுக்கு முக்கியம். மக்கள் திரும்ப 5 வருஷம் இதே திமுக கொடுமையில மக்கள் மறுபடியும் 5 வருஷம் மாட்டணுமா? அதையெல்லாம் பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. ஒரு தொண்டனாக கட்சி சொல்ற பணியை பாடு செஞ்சுட்டு போறாங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லைங்க.
அதிமுக கூட்டணிக்காக மட்டும்தான் வந்து அந்த போட்டியில நான் இல்லை
அதிமுக பிரிவில் உங்களை.
அதெல்லாம் பேசுவோம் தலைவா, அதை ஏற்கனவே சொல்லிட்டேன், அதெல்லாம் பேசுவோம்.
அப்படின்னு.